எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையே சண்டை இருக்காது, சந்தேகமும் இருக்காது, இருந்தாலும் விலகிடும். இரவு தூங்கும் பொழுது அந்த அறையில் இதை வையுங்கள், கள்ள தொடர்பும் விலகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நான் இதை என் மகனுக்காக செய்யலாமா, நான் இதை என் அண்ணனுக்காக செய்யலாமா அப்படின்லாம் கேட்டிருக்கிறீங்க. இது முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குன்னு செய்யும் பொழுது கணவனோ இல்லை மனைவியோ செஞ்சால் ரொம்ப நல்லது. நல்ல அருமையான ஒரு பரிகாரம் இப்போ நான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் இந்த மாதிரி பதிவுகள் போடும் பொழுது எனக்கு கொஞ்சம் உத்வேகம் கொடுக்குற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க, அம்மா இன்னுமே பதிவு போடுங்கம்மா எங்களுக்கு இது நிறைய. ஏன்னா வீட்டுக்குள்ளே என் கணவர் வரும்பொழுதே என்ன அவ்வளோ சண்டை, அவ்வளோ பிரச்சனை வீட்டில், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், அந்த ஒரு அந்யோன்யம் எங்களுக்குள்ளே இல்லை, ஏதோ குழந்தைக்காக வாழறோன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், விட்டு கொடுத்து தான் போகிறோம், விட்டு கொடுத்து போங்க, தப்பே இல்லை, விட்டு கொடுத்தோர் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர் விட்டு கொடுத்ததில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் விஷயத்த என்னைக்கு இதை செய்யலாமா? ஆனால் இது ஒரு நிறைய பேர் கேட்குறீங்க, மாதவிடாய் இருந்தால் செய்யலாமா, இல்லை வந்து அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமான்னு. ஏன்னா அதுவே உங்களுக்கு ஒரு தவறாக தெரியும் பொழுது அந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. இதெல்லாம் இருக்கும்பொழுது செய்யாதீங்க. இப்போ பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க, ஒரு மனை போட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் தான் எதுக்கு வேணும். ஏன்னா கண்ணாடி டம்ளர் என்பது அனைத்தையும் உள்வாங்கிக் கொள்ளும், நல்லதையும் பிரதிபலிக்கும். கண்ணாடி என்பது அவ்வளோ ஒரு ஒரு சுபத்துக்குரிய விஷயம் இல்லைங்களா? அந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் எதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ கண்ணாடி டம்ளரில் நல்ல தண்ணீரை நான் கொஞ்சம் நிரப்பியிருக்கிறேன். அடுத்தது கல்லுப்பு ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறேன். இதை செய்யும் பொழுது நீங்கள் மனசு முழுவதும் யாரை பற்றியும் நினைக்காதீங்க. இவங்க இப்படி செய்கிறாங்களே, இவங்க நம்மகிட்ட பேசாம விட்டாங்களே, இவங்க நம்ம இப்படி பண்ணுறாங்களே, எந்த எண்ணமும் நமக்கு தேவையே இல்லைங்க. பேசலைன்னா மிச்சம்னு நினச்சிக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒரு சிலர் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அவங்க என்ன இந்த விசேஷத்துக்கு கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ரொம்ப நிம்மதிப்பா, செலவு மிச்சம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி தான் நினச்சிக்கிறது. இப்போ எல்லாமே எது ஒன்றுமே வரும்போது வரவலை வையின்ற மாதிரி அப்படி நினச்சிக்கிறோம். இப்போது அந்த கல்லுப்புலே இந்த பெருசு பெருசாக கல்லு கல்லாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கல்லை ஒரு ஒரு கல் எடுத்து நீங்கள் தண்ணிக்குள்ளே போடும் பொழுது மனசு முழுவதும் உங்கள் கணவர் உங்கள் மேலே சந்தேகமாக இருக்கிறாரா, இல்லை மனைவி என் மேலே சந்தேகமாக இருக்கிறாங்களா, இந்த சந்தேகம் இந்த கல்லுப்பு கரையிற மாதிரி கரைஞ்சி போயிடணும் அப்படின்ட்டு இன்னும் பொருட்கள் சேர்க்க வேண்டியது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பிள்ளைங்க வீடியோ பார்க்காம என்கிட்ட கமெண்ட்ஸில் டவுட்டு கேட்குறீங்க. சில பேர் நான் பார்த்துட்டோமான்னு அந்த நான் போட்டுக்கிற வீடியோ டைமை கூட மென்ஷன் பண்ணுறீங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மான்னு கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மம்மின்னு கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போகும்பொழுதும் சரி, முருகன் கோவிலுக்கு போகும்பொழுதும் சரி, என்னோட பிள்ளைகளான சப்ஸ்கிரைபர் எல்லாரும் மனசு நிம்மதியோடு சந்தோஷத்தோடும் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையும் தீர்க்க சுமங்கலிகளாகவும் வாழணும்னு தான் நான் வேண்டிப்பேன். இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு அந்த கல்லுப்பு போடும்போது என்ன சொல்லணும்னு நான் சொல்லவில்லை இல்லைங்களா? ஏதோ பேசும்போது கண்டிப்பாக அந்த வார்த்தையை நம்ம நினைக்கிறதையும் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? அந்த கல்லுப்பு போடும் பொழுது இந்த சந்தேகம் என்பது விலகிடணும், எங்களுக்குள்ள இருக்கிற சண்டை விலகிடணும். அதுக்கப்புறம் நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் எப்பவுமே கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மஞ்சள் தூள். அடுத்தது இப்போ நான் போடுறது என்னன்னா பச்சை கற்பூரம். இந்த மஞ்சள் தூள் போடும் பொழுதும் சரிதாங்க, ஒரு 3 டைம் கூட அந்த மஞ்சள் தூளை எடுத்து எடுத்து போடுங்க. இந்த கல்லுப்பு நீங்கள் எத்தனை தரம் போடணும்னீங்கன்னா 11 முறை ஒரு ஒரு கல்லுப்பையும் எடுத்து ஒரு ஒரு முறையும் நீங்கள் சொல்லிட்டு, என் கணவர் என்னுடன் அன்புடன் இருக்க வேண்டும், எங்களுக்கு இருக்கிற இந்த அந்யோன்யம் நல்லா அன்போட எப்பவுமே நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரத்தை போடும் பொழுதும் அதே வேண்டுதல் தான். ஏன்னா பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். இதே மாதிரி நம்ம கண்ணாடி டம்ளரில் நம்ம அந்த பச்சை கற்பூரம், கல்லுப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம சொல்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, நம்ம வாயை நம்மளுடைய வார்த்தைகள் சுத்தமாகணும். இது வந்து 101 முறை உருவேற்றப்பட்டது, 1001 முறை உருவேற்றப்பட்டதுன்னெலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் இந்த மாதிரி நம்மளே உருவேற்றிக்கிறது தான். இப்போ இதன் வாசனை மலர்கள் இருந்தால் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா நான் என்கிட்ட சாமந்தி பூ தான் இருந்தது, அதை நான் ஒன்று எடுத்து அதில் மங்களகரமாக இருக்கட்டும்னு நான் வச்சுருக்கிறேன். அடுத்தது சாமந்தி பூ வந்து மல்லிகைப்பூ இருந்தால் வச்சிங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு விஷயம் இது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை இதில் ஆட் பண்ணணும். இப்போ நான் இதை எங்கே வைக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போது நம்மளுடைய படுக்கை அறையில் உங்கள் கணவர் படுத்திருக்கிறாரா, தனியாக படுத்திருக்கிறாருமா, ஹாலில் தாம்மா படுப்பார், அவருக்கு படுக்கிற பக்கத்தில் கொண்டு போய் இந்த டம்ளரை வச்சுருங்க. அடுத்தது இல்லை நாங்கள் 2 பேரும் ஒன்றா படுக்கிறோன்னா கட்டிலுக்கு கீழே வச்சுருங்க. இதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நான் இதை செய்கிறேன், உங்களுக்கு இது பளிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நாளும் ஒரு டெய்லியும் கூட இதை மாதிரி நீங்கள் புதுசு புதுசாக செஞ்சு வைங்க. இந்த விஷயம், இந்த பரிகாரம், இந்த இது நான் செஞ்சேன், எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னும் பொழுது நம்ம இதை கடைப்பிடிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. நான் எந்த ஒரு தப்பான விஷயமும் இதில் நான் சொல்லலை. அடுத்தது இன்னொன்று ஒன்று செய்யணும். என்னென்னா, நான் வீடியோவில் அது கடைசியாக தான் நான் காமிக்கிறேன். நான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அர்த்த நாரீஸ்வரரை நினச்சிக்கிட்டு சிவன் கோவிலேருந்து எடுத்து வந்த, சில பேர் சிவன் கோவிலேருந்து விபூதி கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. சில பேர் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, விபூதினாலே திருநீர் அப்படின்னாலே அதில் ஈஸ்வரன் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நினப்புக்கு வருது. அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மகாலட்சுமியின் முழு அம்சம் பொருந்தியது இந்த திருநீர். திருநீர் இல்லாமல் வாசப்படி தாண்டவே தாண்டாதீங்க. அந்த விபூதியை எடுத்து நம்ம இப்போ கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது, நான் என்ன பண்ணுவேன்னா கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விபூதியை விபூதி போட்டு வச்சுக்கிறேன் இல்லைங்களா, பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் தான் நான் விபூதி போட்டு வச்சுருப்பேன். அதில் அந்த விபூதியை கொட்டி வச்சுருவேன். அந்த திருநீரை நம்ம அதில் கொட்டி வைக்கிற திருநீரை எடுத்து 3 முறை ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அர்த்தநாரீஸ்வரான்னு சொல்லி அந்த விபூதியை நீங்கள் போடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, வீட்டில் இருக்கிற சண்டைகள் குறையும். வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி இல்லாமல் இருக்கிற அந்த ஒரு விஷயம் போக போக சரியாயிடுது. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தினம் தினம் இதை காலையில் என்னம்மா பண்ணுறது, இரவு முழுவதும் இருக்கட்டும். காலையில் நீங்கள் எழுந்து சமையல்லாம் செய்யுங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்ன எப்போ குளிக்கிறீங்களோ குளித்து முடிச்சுட்டு வந்து இதுக்காக சுத்தபத்தமாக இருக்கணும். அதுக்காக அந்த அறையில் வந்து நம்ம தாம்பத்தியம் வச்சுக்கூடாதான்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் இருக்கணும் எப்பவுமே. நான் அதுக்கு தான் நான் ஒன்று சொல்லுவேன், தாம்பத்தியம் இருந்தால் காலைல எழுந்து தலை குளிக்கணும்னு கவலைப்படாதீங்க. தாம்பத்தியம் தான் நம்மளை ஒன்று சேர்க்கும். கணவன் மனைவிக்குள் சண்டைன்னா வச்சுக்கோங்களேன், காலையில் சண்டை போட்டால் இரவில் சேர்ந்துக்குவாங்கன்றது இதுக்கு தான், இதான் விஷயம். இரவில் தாம்பத்தியம் நம்ம இருக்கிறது எந்த தவறும் கிடையாது. இந்த டம்ளர் அங்கே இருக்கும்பொழுது இதனால் உங்களுக்கு எந்த ஒரு தவறும் வராது. ஏன்னா நம்ம இரவு படுக்கும்பொழுது விபூதி எடுத்து நெத்தியில் இட்டுன்னு போய் படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பிடிக்க வர்ற யமன் கூட எட்ட நின்று பார்க்குமா. அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த திருநீருக்கு உள்ளது இல்லைங்களா. விபூதின்னும் போது உங்கள் காதில் என்ன மாதிரி விழுதுன்னு எனக்கு தெரியல, வீடியோ நான் ஃபோனில் தான் பேசி போடுறது உண்டு. இதை நீங்கள் வச்சுட்டு காலையில் எழுந்து உங்கள் வீட்டில் செடி இருந்தால் செடிக்கு ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா கால் படாத இடம்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு வாங்க. இது வச்ச அன்னைக்கே 2 நாள்லேயே எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்குமா, இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு வீட்டில் ரொம்ப நல்லதே நடக்குதுமா, ஒரு பணத்துக்கு கூட பஞ்சம் இல்லாமல் இருக்குதுமா, குடும்பத்தில் சண்டை இல்லாமல் இருக்குதுமானா தினம் செய்யுங்க. எந்த தவறும் வந்துடாது, நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன், குடும்பத்தோடு ஒற்றுமையுடன் நூறாண்டு காலம் நல்லா வாழணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சு இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.